நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு பர்சனலாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, சார் எனக்கு கருப்பையில வந்து பிரச்சனை இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒண்ணு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க ப்ராப்பர் மெடிசன் எடுத்து சரியான ஒரு உணவு முறையை வந்து பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த கருப்பை பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்காதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பேக்கரி ஐட்டம் கண்டிப்பா தொடவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் சிக்கன் எடுக்காதீங்க. எந்த ஒரு பழமாக இருந்தாலும் சரி, ஹைபிரிட் போன்ற பழங்கள் நீங்கள் வந்து தொடவே தொடாதீங்க. இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது காய்கறிகளுமே அந்த மாதிரி தான். இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில இதுக்கான மெடிசன் ரொம்ப எளிமையாக கிடைக்குது. அது அலோபதியாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதா சித்தாவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு மெடிசன்லாம் நிறையவே இருக்கு, சரிங்களா? நீங்க ப்ராப்பரான ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்படும், சரிங்களா? அப்படி சரியாகலைன்னா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கு ஃபாலோ பண்ணிடுங்க. ட்ரெடிஷ்னலாக ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மலைவேம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நொச்சித்தழை, இதெல்லாம் வந்து கஷாயம் மாதிரி வச்சு உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றுல இந்த மென்சஸ் ஆகிற ஒரு 5 டேஸ் மட்டும் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கருப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரியாகும். உங்கள் ஊரில் யாராவது கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்கன்னா அந்த மெத்தடை கேட்டு ஃபாலோ பண்ணி அதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு.